மாடி தோட்டத்தில் வச்சுருக்க பீர்க்கங்காய் கொடியெல்லாம் நிறையவே பிஞ்சு போட்டிருக்கு. பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு விதை தான் போட்டிருக்கேன். அதுவே நல்லா வந்தது. இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஏகப்பட்ட பிஞ்சு, ஒவ்வொரு இலைக்கு நடுவுலையும் பிஞ்சு விட்டுருக்கு. ஆனால் இது ஒன்று தாங்க கொஞ்சம் நல்லா பெருசாக வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பிஞ்சு, ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பிஞ்சு கூட இருக்கும். அவ்வளோ வச்சுருக்கு. ஆனால் எல்லாமே கருகி போகுது. இங்கே பாருங்களேன், இந்த இடத்துலையே எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இது தரையிலேருந்து அப்படியே மேலே ஏறுற இடம் தான், அங்கேயே நிறைய காய் வச்சுருக்கு. போன வருஷம் பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேக்கில் தான் வச்சுருந்தேன். அதனால் ரெண்டு காய்க்கு மேலே காய்க்கவே இல்லை. அதனால தான் இந்த வருஷம் நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வைக்கலான்னு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருந்தேன். ஆனால் செடி என்னமோ நல்லா செழிப்பாக வந்து காயும் நிறைய தான் விடுது. இதுக்கு சத்து பத்தலையா என்னன்னு தெரியல. இந்த ஒரு காய் பாருங்கள், நல்லா பெருசாகவே வந்திருக்கு. அரை கிலோவுக்கு இருக்கும் கிட்டத்தட்ட, அந்த மாதிரி வந்திருக்கு. இதை சுற்றி பாருங்களேன், எவ்வளோ குட்டி குட்டி பிஞ்சு இருக்குது. அப்படியே பிஞ்செல்லாம் கருகி தான் போகுது. இங்கே பாருங்கள் எப்படி கலர் மாறி அப்படியே கருகி போகுது. இதே மாதிரி தான் எல்லா பிஞ்சுமே ஆகுது. இந்த கொடியிலே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு போட்டிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பிஞ்சு போட்டிருக்கிறதுனால எல்லா காய்க்கும் சத்து பத்தலையா என்னன்னு தெரியல. ஒன்று ரெண்டு தான் நல்லா பெருசாகுது, மீதி எல்லாமே கருகி போகுது. இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல எவ்வளோ கொத்து கொத்தாக வைக்குது. ஆனால் எல்லாமே கருகி தான் போகுதுங்க. அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால உரமும் எதுவுமே கொடுக்கறதில்ல. எருக்கம் கரைசலும் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் மழை விட்டால் தான் கொடுக்கணும். ஒரு காய் மட்டும் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதில் பூச்சி தாக்குதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் நிறைய காய் பிஞ்சு போடணுன்னா அதுக்கு என்ன டிப்ஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.